அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தான் இப்போ தேர்தல் நடக்க போகுது. ஏன் இப்போ தேர்தல் நடக்குதுன்னா, அந்த பதவியில் இருந்த ஜெகதீப் தன்கர் அவர் ராஜினாமா பண்ணிட்டார். எதுக்காக ராஜினாமா பண்ணீங்கன்னா ராஜினாமா பண்ணான்னு தெரியல, அவர் என்ன நெருக்கடின்னு தெரியல, திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டார். இப்போ அந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபி சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணனும் இந்தியா கூட்டணி சார்பாக வந்து சுதர்சன் ரெட்டி ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா, உண்மையான தமிழர்கள் சிபி ராதாகிருஷ்ணன் ஆதரிக்கணும், ஏன்னா அவர் தமிழர், அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. மோடி அமித்ஷாவும் தமிழ் மக்கள் மீது எந்த அளவுக்கு அன்பு இருக்குது பாருங்க, அன்பு இருந்தா எப்படி வந்து இந்த ஒரு குடியரசு மிகப்பெரிய பதவிக்கு ஒரு தமிழ் நிறுத்துறாங்க பாருங்கன்னு சொல்றாங்க. நாங்கள் அவங்க கிட்ட கேட்குற ஒரே கேள்விதான், மோடியும் அமித்ஷாவும் ஒடிசா மாநில தேர்தல் அப்ப அங்கே போய் என்ன பேசுனாங்க? தமிழர்கள்லாம் வந்துட்டு அந்த அங்குள்ள பூரி ஜெகநாத் கோயிலோட சாவி திருடி வச்சிருக்காங்க, தமிழர்கள் ஒடிசா மாநிலத்தை ஆளலாமா அப்படியெல்லாம் இழிவா பேசிட்டு இன்னைக்கு வந்து தமிழர்களுக்கு இந்த அளவுக்கு பதவி கொடுத்துட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்லி இங்க இருக்க பிஜேபிக்காரெல்லாம் கத்துறீங்க. இந்த பிஜேபி வேற மாநிலத்தில் இருக்கிற பிஜேபிக்காரன் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்துக்கு எதிராக சட்டம் கொண்டு வரும் போதும், அந்த மாநிலத்துக்கு எதிராக செயல்படும் போதும், ஒன்றிய அரசு செயல்படும் போதும் அந்த மாநிலத்தில் இருக்க பிஜேபி என்ன பண்றான், அதை எதிர்த்து பேசுறான், எதிர்த்து குரல் கொடுக்குறான். ஆனா தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபி என்ன பண்றான், எது செஞ்சாலுமே ஒன்றிய அரசு பிஜேபி அரசு தன் மாநிலத்திற்கு, தமிழ் மாநிலத்திற்கு எந்த விதமான எதிர்ப்பா எது செஞ்சாலுமே என்ன செய்யறான், அதற்கு குரல் கொடுக்குறான், அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறான். தமிழ்நாட்டுக்கு எதிராக நிற்கிறான். இப்ப மோடி வந்து என்ன செய்வாரு, தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ்ல பேசுவாரு. இவர் எங்க போனாலும் திருக்குறள் ஃபுல்லா திருக்குறள்ல சொல்லுவாரு. ஆனா அவர் நிதி எதுக்கு ஒதுக்குவார்? தமிழுக்கு ஒதுக்குவாரா, சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குவாரா? அவரோட கோட்பாடு என்ன? அவர் சமஸ்கிருதத்தை தான் ஒரு நிதி ஒதுக்குவார். ஆனா வாயால என்ன செய்வார்? வாயால வடை சுடுவார், தமிழ் தமிழ்னு வடை சுடுவார். ஆனா செய்யக்கூடிய செயல்பாடுகள்லாம் எங்க இருக்கும்? சமஸ்கிருதத்தை நோக்கி தான் இருக்கும். தமிழ் பேசக்கூடிய நிர்மலா சீதாராமன் தான் நிதி அமைச்சராக இருக்காங்க. அவங்க நிதி அமைச்சராக இருக்கிறதுனால எங்க தமிழ் நாட்டிற்கு வர வேண்டிய நிதி வந்துருச்சா சொல்லுங்க? நீட் குறித்து அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? தமிழர் தான் நிர்மலா சீதாராமன், தமிழர் தானே அவங்க. கீழடி அகழ்வாய்வு பண்ணாங்கல்ல, அதனுடைய அறிக்கையை இவங்க வெளியிட தயாரா இருக்காங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எதிர் நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவன் தான் இந்த நிர்மலா சீதாராமனும் பிஜேபியும். அதற்கு இங்குள்ள பிஜேபிக்காரங்க ஃபுல்லாக சப்போர்ட். தமிழரா சிபி ராதாகிருஷ்ணன் தமிழர் அப்படின்ற காரணத்துக்கு ஆதரிக்க முடியாது. அவர் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறார் அது குறித்து தான் நாங்கள் ஆதரிக்க முடியுமா, எதிர்க்க முடியும்னு பார்க்க முடியும். இப்போ நான் ஒரு முஸ்லீம், இப்போ என் தொகுதியில் பார்த்தீங்கன்னா பிஜேபி சேர்ந்த ஒரு வேலூர் இப்ராஹிம் நிற்கிறாருன்னு வச்சுங்க, அவருக்கு எதிராக ஒரு இந்து நிற்கிற எலெக்ஷன் நிற்கிறார், நான் யாருக்கு ஓட்டு போடுவேன்? இவர் முஸ்லீமு அப்படின்ற காரணத்துக்காக நான் வேலூர் இப்ராஹிம் நான் ஓட்டு போடுவேனா? அவருக்கு போட மாட்டேன். அது எதிராக நிற்கக்கூடிய இந்துவுக்கு தான் ஓட்டு போடுவேன். ஏன்? எந்த ஜாதி, எந்த மதம், எந்த மொழியாக வேணா பேச எதாவது இருக்கலாம், அவங்களுடைய நிலைப்பாடு என்ன அதை தான் நம்ம பார்க்கணும். அவர்களுடைய நிலைப்பாடு நோக்கி தான் நம்ம இருக்கணும். இப்போ தலைவர் திருமாவளவன் அவர்கள் இருக்காங்கல்ல, அவர்களை வந்துட்டு அதிமுக, திமுக மற்ற எல்லா கட்சிகளும் கூட்டணி அழைக்கிறாங்க. என் கூட்டணிக்கு வா, என் கூட்டணிக்கு அழைக்கிறாங்கல்ல.